பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 7 முதல் 8 வரை. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர் விடுகின்றது. வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாய் இருக்கும். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வருடம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 7-8 நாட்கள் ஆகின்றன. நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் எனக்கு என்னுடைய ஜெபத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்றது. நான் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, உங்களுக்காக கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து மன்றாடக்கூடிய வேளையிலே ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்கின்றார். எனவேதான் இந்த நாள் வரை ஆண்டவருடைய வார்த்தைகளை உங்களுக்கு முன்பாக நின்று அறிவிக்க முடிகின்றது. அநேக பேர் இந்த நற்கருணை ஆராதனையின் வழியாக நீங்கள் பேறு பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். அநேக அற்புதங்களையும் பெற்றிருக்கிறீர்கள். எனவே நீங்கள் என்னோடு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் பகிர்ந்து கொள்ளலாம். இன்னும் அதிகமாக நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபித்து ஆண்டவருக்கு முன்பாக எப்பொழுதும் அவர் விரும்பக்கூடிய பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு வல்லமையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனக்காக மன்றாடுவீர்களாம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், பயங்கரமான காரியங்களை உங்களை கொண்டு செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வார்த்தை, என் மகனே மகளே, நீ கலங்காதே, நீ சோர்வுற்று போய் இருக்காதே, பயங்கரமான காரியங்களை இந்த நாளிலே நான் உனக்கு செய்ய போகின்றேன், உன்னை கொண்டு நான் அதை செய்ய போகின்றேன், நீர்தான் அந்த காரியங்களை எனக்காக நிறைவேற்ற போகிறார் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஏதாவது ஒரு காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் தடைப்பட்டு இருக்கலாம். உங்களுடைய பார்வையில் அந்த காரியம் ஒரு சிறிய காரியமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே அது விலையேற பெற்ற ஒரு பெரிய காரியமாக இருக்கின்றது. எனவே ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னுடைய குடும்பத்தில் இருந்து நான் இறைவாக்கினரை உருவாக்குவேன். அப்படி என்றால் அவர்கள் குருத்துவத்திற்காக அழைக்கப்படலாம், அல்லது ஒரு அருட்சகோதரியாய் அழைக்கப்படலாம், ஒரு அருட்சகோதரரால் அழைக்கப்படலாம். ஏனென்றால் ஆண்டவர் இந்த நாளிலே மனிதனுடைய ஆத்துமாவுக்காக, பரிசுத்த ஆத்துமாவுக்காக ஏங்கிக் கொண்டு இருக்கின்றார். நீங்கள் பெரிய காரியங்கள் என்றால் உலகபூர்வமான காரியங்களை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நான் அடிக்கடி சொல்வது உண்டு, இந்த நாளிலே பணம் உங்களிடம் இருக்கலாம், சொத்துகள் இருக்கலாம், நாளைக்கு அது இன்னும் ஒரு மனிதரிடம் கடந்து போய்விடும், இன்னொரு நாள் அது மற்றவரிடம் சென்றுவிடும். ஆனால் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் ஆன்மீக ஆசீர்வாதங்களும் உங்களோடு இருக்கும் பொழுது அதை உங்களிடம் இருந்து யாரும் பறித்து கொள்ள முடியாது. எனவே நீங்கள் இந்த நாளில் ஆண்டவரிடம் முழங்கால் படியிட்டு செபிக்க வேண்டும். நீங்கள் முதலில் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். பாருங்கள், இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் பேறு பெற்றவர்களாய் இருக்கிறார்கள். அன்னை மரியாள் இந்த உலகத்திலே பெண்களுக்கெல்லாம் பேறு பெற்ற ஒரு பெண்மணியாக ஆண்டவர் தேர்ந்தெடுத்து கொண்டார். புனித சூசையப்பரை பற்றி சொல்லும் பொழுது அவர் ஒரு நேர்மையாளராக இருந்தார், ஒரு நீதிமானாக இருந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ பரிசுத்த வாழ்க்கை வாழுகிறபடியினால், ஒரு நீதிமானாய் இருக்கிறபடியினால் நான் இந்த நாளிலே உன்னை கொண்டு ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகின்றேன். ஒரு வேளை உங்களை குறித்து ஆண்டவர் ஒரு திட்டம் வைத்திருக்கின்றார். நீங்கள் இந்த நாட்களிலே ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கலாம், அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு வேலையை ஆண்டவர் உங்களுக்கு தரலாம், வெளிநாட்டிற்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை தரலாம், ஆன்மீக வாழ்க்கையிலே இன்னும் ஒரு அடி முன்னேறி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்து உங்களை நற்செய்தி பணிக்கு ஆண்டவர் அழைக்கலாம், பரிசுத்த வாழ்க்கைக்கு அழைக்கலாம். குடும்ப பொறுப்புகளில் இருக்கக்கூடிய உங்களை ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தில் இந்த நேரத்தில் உயர்த்தி வைக்கலாம். ஆண்டவர் செய்யக்கூடிய காரியங்களை நாம் அறிவது இல்லை, ஆனால் அவர் இறை வாக்கினர்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். பாருங்கள், ஆண்டவர் அபிரகாமை அழைக்கும் பொழுது அவரிடம் இவ்வாறு சொல்லுகின்றார். தொடக்க நூல் 15வது அதிகாரம் 1வது இறை வார்த்தை, அபிராம் அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், அபிரகாமினை நோக்கி ஆண்டவர் இவ்வாறு சொல்லக்கூடிய வேளையிலே அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆண்டவருடைய குரலை கேட்கின்றார். ஆண்டவருடைய கட்டளைக்கும் குரலுக்கும் அப்படியே கீழ்ப்படிந்து அவர் செல்கின்றார். ஆண்டவர் கடைசி வரை அவருக்கு ஒரு கேடயமாக அவருடைய வாழ்க்கையிலே அவர் விரும்பியதற்கு மேலான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். முதிர்ந்த வயதில் குழந்தையை கொடுத்தார். அவருக்கு எல்லா நாடுகளையும் சொந்தமாக்கினார். ஆடு மாடு கழுதைகள் குதிரைகள் என்று சொல்லி எல்லாவித ஆசீர்வாதங்களையும் கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை குழந்தை பாக்கியத்திற்காக பல ஆண்டுகளாக நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கலாம். இந்த நாளிலே நற்கருணை நாதர் ஒரு அற்புதத்தை செய்ய போகின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை விசுவசியுங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை நம்புங்கள். தொடர்ந்து நாம் வாசித்தோமே, அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவார்கள். நீரோடை ஓரம் ஒரு மரம் நடப்பட்டு இருந்தால் அதற்கு நீங்கள் தண்ணீர் ஊற்ற வேண்டிய அவசியமில்லை, அதற்கு உரமிட வேண்டிய அவசியமில்லை. அது எப்பொழுதும் செழிப்பாக இருக்கும். ஒவ்வொரு காலத்திலும் தவறாமல் அது கனி கொடுக்கும். அதே போல் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை மாற்றப் போகின்றார். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. வெப்பமான சூழ்நிலையிலும் அந்த மரத்திற்கு கவலை இருக்காது. ஏனென்றால் நீரோடை ஓரம் நடப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் ஆண்டவரில் நடப்பட்டு இருக்கிறீர்களா? ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளா இருக்கிறீர்களா? அல்லது சாத்தானுடைய குரலுக்கு நீங்கள் செவி கொடுத்து நீங்கள் சாத்தானுக்கு பின்பாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறீர்களா என்பதை ஆய்ந்தறிந்து பாருங்கள். மனம் மாறுங்கள், ஆண்டவரிடம் திரும்புங்கள். பயங்கரமான காரியங்களை உங்களை கொண்டு செய்ய போகின்றார். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 6வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். ஆண்டவராகிய கடவுள் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, இதுவரை மனிதர்களை உனக்கு கண் முன்பாக நிறுத்தி மனிதர்களுடைய ஆலோசனையை கேட்டு நீர் சில காரியங்களை செய்து நீ தோல்வியுற்று போயிருக்கலாம். ஆண்டவர் மீது இந்த நாளில் நம்பிக்கை வை. நீ எதை செய்தாலும் என் மீது நம்பிக்கை வைத்து என்னிடம் கேட்டு அதை ஆரம்பி, நான் உன்னை கொண்டு பயங்கரமான காரியத்தை செய்வேன். நீ இதுவரை தோல்வியுற்ற இடத்திலே உனக்கு வெற்றியை தருவேன் என்று சொல்லுகின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நீங்கள் விசுவசிக்கிறீர்களா ஆண்டவருடைய வார்த்தைகளை? நான் விசுவசிக்கின்றேன். என் ஆண்டவர் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகின்றார். எனவே என்னோடு இணைந்து சில மணி துளிகள், ஆண்டவரே நானும் என்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்திருக்க வேண்டும், என்னை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை செய்யும் ஐயா, பயங்கரமான காரியத்தை செய்யும், நானும் தயாராக இருக்கிறேன் என்று ஒப்பு கொடுத்து மன்றாடுவீர்களா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது வார்த்தைகள் எங்களை திடப்படுத்தி இருக்கின்றது. உமது வார்த்தைகளினால் நம்பிக்கையும் விசுவாசமும் அதிகரிக்க செய்திருக்கின்றது. அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது உமது சீடர்களுக்கு நீர் துணையாக இருந்து நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை கொடுத்து பெரிய பெரிய காரியங்களை செய்தீரே. பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்து அவர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்ற பிறகு இந்த உலகம் முழுவதும் கடந்து சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவித்து ஆண்டவரே இரத்த சாட்சியாக மரித்தார்களே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நாங்கள் எல்லாவற்றிற்கும் தயாராக இருக்கின்றோம். எங்களை கொண்டு நீர் பயங்கரமான காரியங்களை செய்வீராக. இதுவரை சோர்ந்து இருந்த நாட்கள் போதும் அப்பா, சோர்வுற்று அலைந்த நாட்களும் போதும் ஆண்டவரே. மனிதர்களை நம்பி அவர்கள் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நாங்கள் செய்த தொழில்களும் செய்த செயல்களும் போதும் ஆண்டவரே. இந்த நாளிலே உம்மை மனதில் வைத்து நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை மனதில் வைத்து நாங்கள் இந்த காரியங்களை செய்ய போகின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்து அற்புதத்தின் வழியில் எங்களை வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே அநேக பிள்ளைகளோடு பேசியிருப்பதற்காக நன்றி. விசுவாசத்தை அதிகரித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் பயங்கரமான காரியங்களை இந்த நாளில் உங்களை கொண்டு செய்ய போகின்றார். நம்பிக்கையிலும் விசுவாசத்தில் நிலைத்திருப்போம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.